மகாபெரியவர் அனுஷ ஜெயந்தி பாடல். கீதையின் போதகன் கண்ணனை போலவே காஞ்சியில் பிருந்தாவன தவமுனிவன். கீதையின் போதகன் கண்ணனை போலவே காஞ்சியில் பிருந்தாவன தவமுனிவன். ஈசனின் உருவமாய் சீலத்தில் திகழ்ந்தான். ஈசனின் உருவமாய் சீலத்தில் திகழ்ந்தான். காஞ்சியில் சங்கர மாமுனிவன். காஞ்சியில் சங்கர மாமுனிவன். கீதையின் போதகன் கண்ணனைப் போலவே காஞ்சியில் பிருந்தாவன தவமுனிவன். அறுபத்து மூவர்க்கும் தன்னுளம் தந்தவன் அடியவர் கடியராய் சத்யஸ்வரூபன். அறுபத்து மூவர்க்கும் தன்னுளம் தந்தவன் அடியவர் கடியராய் சத்யஸ்வரூபன். சன்னதி பணிந்திட நல்லருள் தருவான். சன்னதி பணிந்திட நல்லருள் தருவான். கீதையின் போதகன் கண்ணனைப் போலவே காஞ்சியில் பிருந்தாவன தவமுனிவன். காஞ்சி காமாட்சி கருணை மீனாட்சி. காஞ்சி காமாட்சி கருணை மீனாட்சி. தஞ்சை மாரி தயாபரி காந்திமதி. தஞ்சை மாரி தயாபரி காந்திமதி. வாஞ்சை கனிவாலே காஞ்சி முனி உளம் வாழ சங்கரன் தரிசனம் சகலமும் எளிதாமே. வாஞ்சை கனிவாலே காஞ்சி மணி உளம் வாழ சங்கர தரிசனம் சகலமும் எளிதாமே. கீதையின் போதகன் கண்ணனைப் போலவே காஞ்சியில் பிருந்தாவன தவமுனிவன். ஈசனின் உருவமாய் சீலத்தில் திகழ்ந்தான் காஞ்சியில் சங்கர மாமுனிவன். காஞ்சியில் சங்கர மாமுனிவன். மாமுனிவன் மாமுனிவன் மாமுனிவன்.